தினசரி காலையில் எழுந்துச்சி குளிச்சிடணுங்கய்யா. 5 மணிக்குள்ளே குளிச்சிடணும். பச்சை தண்ணியில் குளிக்கணும். நீங்கள் பாத்ரூம் போனவுடனே வெளியே தெருவு போயிட்டு பாத்ரூம் போயிட்டு கொஞ்சமாக தண்ணி கையில் அள்ளி கோயிலுக்கு போனால் தலை தெளிச்சு போகல, அது மாதிரி முதல்ல தலையில் தெளிச்சிக்கிட்டு காலிலேருந்து ஊற்றி தான் குளிக்கணும். ஒரு குளத்துல இறங்கினா எப்படி கால் பாதங்கள் முதல்ல நனையுமோ அது மாதிரி கீழேருந்து ஊற்றி குளிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக குளிக்கணும். தண்ணி நிறைய எடுத்து திடுதிடுன்னு ஊற்றக்கூடாது. கழுத்து வரைக்கும் முழுசாக நல்லா குளித்த பிறகு தான் கடைசியாக தான் தலைக்கு ஊற்றணும். தலைக்கு ஊற்றும் போதும் திடுதிடுன்னு ஊற்றாமல் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக குளிக்கணும். இதோட நோக்கம் என்ன கேட்டிங்கன்னா, உடம்புல குளிர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறங்கும்போது சூடு கொஞ்சம் கொஞ்சமாக வெளில போயிடும். நேரடியாக தலையில் ஊற்றினோம்னா சளி பிடிக்கும். அதனால் கடைசியாக தான் தலைக்கு ஊற்றணும். மேலெல்லாம் நல்லா குளித்த பிறகு கடைசியாக தலைக்கு ஊற்றணும். குறைச்சலாக ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் குளிக்கணும். அவசரமாக குளிக்கக்கூடாது. இந்த உல்லாசமாக குளிக்கிறவங்க, நீச்சல் அடிக்கிறவங்க ரொம்பல, அந்த மாதிரி பொறுமையாக ஒரு வாளி தண்ணியாக இருந்தால் கூட ஒரு 5 நிமிஷமாவது குளிக்கணும். உடம்புல எந்த இடத்துலையும் சூடு தங்கக்கூடாங்கிறது தான் இதோட நோக்கம். 5 மணிக்கு முன்னாடி குளிச்சிங்கன்னா தான் சூடு சுத்தமாக வெளியில் போகும். அதுக்கப்புறம் குளிச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புலேருந்து வெப்பம் வெளியேற அளவு குறையும். இது ஒன்று. அடுத்தது இது காலையில் குளிக்கிற முறை. அடுத்தது சாயந்தரம் 6 மணிக்குள்ளே சாப்பிட்றணும் இரவு உணவு. நீங்கள் படுக்கைக்கு போகும்போது முழுசாக உணவு செரிச்சிருக்கணும். பெருங்குடல் சிறுகுடலை தாண்டி போயிடணும் உணவு. இது வந்து ரொம்ப முக்கியம். அடுத்தது இரவு படுக்க போகிறப்ப ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் வைக்கணும். ஒரு காட்டன் டவல், கதர் அல்லது கைத்தறி துண்டு அந்த வெந்நீரில் போட்டு லேசாக புழிஞ்சிட்டு பாதங்களை துடைக்கணும் கீழ்ப்பக்கம். அதுக்கப்புறம் மேலே கணுக்கால் வரைக்கும். ஒட்டுமொத்த உடம்புல உள்ள நரம்பு மண்டலம் எல்லாமும் லோடாகி நிற்கிறதும், உடம்பினுடைய தசைப்பகுதியிலெல்லாம் சுமையாகி நிற்கிறதும், எலும்பு பூரா லோடாகி நிற்கிற இடமும் பாதங்கள் தான். பாதங்கள் ரிலாக்ஸ் ஆகும்போது ஒட்டுமொத்த உடம்பே ரிலாக்ஸ் ஆகிரும். ரத்தம், சதை, எலும்பு இந்த மூணுமே உடனடியாக வெப்பம் கரையேறி முழு சுய உணர்வுக்கு வந்துடும், சுய இயக்கத்துக்கு வந்துடும். அதனால் ஒவ்வொரு நாளும் இரவு படுக்க போகிறது முடி உப்பு வேர்வை அழுக்கு இல்லாமல் வெந்நீரில் நினச்ச துணியால் பாதங்களை துடைக்கணும். தண்ணியை தூக்கி காலில் வச்சுக்கூடாது, தண்ணியை ஊற்றி கழுவக்கூடாது. முதல்ல கீழ்ப்பக்கம் துடைச்சிட்டு அப்புறம் தான் மேல் பக்கம் துடைக்கணும். பாதங்களை துடைச்சிட்டு தான் மேலே கணுக்கால் வரைக்கும் துடைக்கணும். 2. இப்போ வந்து மொத்தம் 3 சொல்லியிருக்கேன். காலையில் பச்சை தண்ணியில் குளிக்கணும், இரவு நேரத்தோடு சாப்பிட்றணும், இரவு வெந்நீரில் நினச்ச துணியால் பாதங்களை துடைச்சிக்கணும். நாலாவதாக ஒன்று, வாரத்தில் 2 நாளைக்கு எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கணும். வேணுங்கிற அளவு செக்கெண்ணெய் வாங்கி வச்சுக்கோங்க, நல்லெண்ணெய். 2 வேணுங்கிற அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. 2 பூண்டு பல்லை உரித்து போடுங்க. அந்த பூண்டு சத்தம் அடங்குற வரைக்கும் எண்ணெயை சுட வச்சு இறக்கிக்கிட்டு சுட சுட பாதங்களுக்கு தான் எண்ணெய் வைக்கணும். கையால் தொட முடிகிற சூடு வந்தோடனே தொட்டு பாதங்களுக்கு எண்ணெய் வைக்கணும். அதுக்கு அடுத்தது கணுக்கால் வரைக்கும் தடவிக்கணும். உடம்புல எங்கெல்லாம் ஜாயின் இருக்கோ அங்கெல்லாம் மிஸ் ஆகக்கூடாது. உதாரணத்துக்கு முழங்காலுக்கு முன்னாடி பின்னாடி, அடுத்தது மணிக்கட்டு வரைக்கும் கையில், அதுக்கப்புறம் முழங்கைக்கு மேலே உள்ள, அதுக்கடுத்தது தோள்பட்டைக்கு மேலே உள்ள கமுக்கட்டுக்குள்ளே, அடுத்தது பின்பக்கம் விலா எலும்பு, முன்பக்கம் விலா எலும்பு, தோள் எலும்பு, பெடரி, காது மடக்கு, தாவங்கட்டை, நெத்தி, கடைசியில் தலைக்கு. பாதங்கள்லேருந்து தலை வரைக்கும் எண்ணெயை கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா சலிக்க தடவிக்கணும். எண்ணெயை சலிக்க தடவிக்கிட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது எண்ணெயை சுட வச்சு தான் தேய்ச்சிக்கணும், பச்சை எண்ணெய் தேய்க்கக்கூடாது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது மட்டும் வெந்நீரில் குளிக்கணும். அதில் பச்சை தண்ணி ஊற்றி கலக்கக்கூடாது. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணியை சுட வச்சுக்கணும். எவ்வளோ சூடு வேணுமோ அவ்வளோ சூட்டில் இறக்கிக்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது சோப்பு ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாது. சீயக்காத்தூள் போட்டு தான் குளிக்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதும் விடியற் காலையில் 5 மணிக்குள்ளே குளிச்சிடணும். இந்த மாதிரி வாரத்தில் 2 நாளைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிடணும். மொத்தம் 4 விஷயம் சொல்லியிருக்கேன். இப்போ மொத்தமாக சேர்த்து சொல்லிடுறேன். ஒரு மாதத்துக்கு 30 நாள், 4 வாரம், 4 2 8 நாளைக்கு விடியறதுக்குள்ளே வெந்நீரில் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிடணும் 5 மணிக்குள்ளே. பாக்கி 22 நாளும் பச்சை தண்ணியில் தலை குளிச்சிடணும். 30 நாளும் இரவு உணவு 6 மணிக்குள்ளே சாப்பிட்டணும். 30 நாளும் இரவு வெந்நீரில் நனைச்ச துணியால் பாதங்களை தொடச்சிக்கணும். ரொம்ப கடுமையான நோயாளிகளாக இருந்தால் அசைவத்தை தவிர்க்கிறது நல்லது. இல்லை பரவாயில்ல சாதாரணமான நோயாளிகள்னு சொன்னால் கண்டிப்பாக நோயாளிகளாக இருந்தால் கோழி சம்மந்தப்பட்ட உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. மருந்துக்கு நேர் எதிர்வினையானது வெப்பத்தை அதிகமாக தூண்டிக்கிட்டே இருக்கும் அது. அதனால் கோழி சம்மந்தப்பட்ட உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. கோழிக்கறி, கோழி முட்டை, முட்டையில் செஞ்ச பிஸ்கட் ஐட்டம், அவ்வளோதான்.
சரியா? அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.